சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க. நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பிரவழுதியின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களில் நம்ம anbumani ramadoss அவர்கள் நோக்கி சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே தங்களுடைய கேள்வி கணைகளின் மூலமாக குத்தி கிழிச்சுக்கு இருந்தாங்க. நிறையா கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சாங்க. பாமகவை சார்ந்த நிறையா தோழர்கள் பாவம் பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி போய் நின்றுக்கு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் விவகாரம் சம்பந்தமாக நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே தங்களுடைய கருத்துக்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருந்தாங்க. ஸோ பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் சமூக வலைத்தளங்களில் என்ன கருத்தை சொல்லி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கு இருக்காரு, சமூக வலைத்தளவாசிகள் என்ன விதமான தக்க பதிலடியை கொடுத்துக்கு இருக்காங்க அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ மறுபடியும் மறுபடியும் அவருக்கு நம்மளுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்வோம். ஸோ நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே தங்களுடைய கருத்துக்கள்லாம் பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ பாமகவுடைய anbumani ramadoss அவர்களும் கூட தங்களுடைய கருத்துக்கள் வந்து பதிவேற்றம் பண்ணார். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பறையர் மக்கள் vanniyar மக்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக இங்கே திட்டமிட்டு நிறைய அரசியல்லாம் நடந்துக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவேற்றங்கள் பண்ணார். ஸோ இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே சில பல கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த காலகட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த காலகட்டத்தில் பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து எடுக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்ற மாதிரி கூட்டமைப்பு வந்து உருவாக்குனாரு. உருவாக்குவதற்காக முயற்சி பண்ணாரு. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை ஜாதி அமைப்புகள் இருக்கோ அத்தனை ஜாதி அமைப்புகளையும் போய் சந்திச்சாரு. அத்தனை ஜாதி அமைப்புகளும் போய் சந்திச்சு நம்மளாம் ஆண்ட பரம்பரைகள், தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு உருவாக்கணும். தலித்னா வந்து தேவேந்திர வேளாளர், பறையர் மக்கள், அதே மாதிரி அருந்ததியர் மக்கள், இந்த மக்கள் மூன்று பேரையும் தவிர்த்து விட்டு நம்ம எல்லாரும் ஆண்ட பரம்பரைகள் என்று சொல்லப்படுகின்ற ஓரணியில் திரள வேண்டும் என்ற காரணத்துக்காக தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கி நம்ம அவங்களை தனிமைப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு முயற்சியை மேற்கொண்ட ஒரு நபர் தான் அன்புமணி சாரி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். அவர் வந்து வேலையை பார்த்தாரு. அப்போ உங்களுடைய ஜாதிய வன்மம் எந்த அளவுக்கு இருந்திருக்குது? அப்ப பறையர் மக்களும் vanniyar மக்களும் அணி சேர்ந்து விடக்கூடாது என்று திட்டமிட்டு அரசியல் இங்கே கட்டமைக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி சொல்லுகின்ற anbumani ramadoss அவர்கள் உங்களுடைய டாடியை பார்த்து கேள்வி கேட்டிருக்காம்ல, என்னங்க டாடி, கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் நீங்கள் வந்து தலித் அல்லாத கூட்டமைப்பு நீங்கள் தான் ஒன்று உருவாக்குனீங்க, நீங்களே உருவாக்க உருவாக்குவதற்கு அனைத்து முயற்சியும் மேற்கொண்டுட்டு பறையர் மக்களையும் vanniyar மக்களையும் திட்டமிட்டு பிரிப்பதற்காக யாரோ முயற்சி செய்கிறாங்களே, என்னங்க டாடி, என்ன ரங்கா தான் நியாயமா அப்படின்ற மாதிரி anbumani ramadoss அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து சில பல கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வைக்கணும். தலித்து மக்கள் ஒன்றும் இழிச்சவாயம் கிடையாது, அரசியல் அறிவு இல்லாத நபர்கள் ஒன்றும் கிடையாது. கடந்த காலத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமா, இந்த இளவரசன் திவ்யா அந்த சம்பவத்தில் அந்த சம்பவத்தில் திவ்யா கூட இருந்த நபர் யார்? ஒரு புருஷ முடாட்டி ரெண்டு பேருமே. அந்த புருஷ முடாட்டியை வந்து திட்டமிட்டு பிரித்த நபர் யாரு? இளவரசன் கூட இருந்த வழக்கறிஞர்கள் எல்லாமே எப்படியாச்சும் திவ்யா கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்றக்காக களமாடினாங்க. ஆனால் திவ்யா கூட இருந்த வழக்கறிஞர்கள் எதற்காக களமாடினாங்க? திவ்யா என்று சொல்லப்படுகின்ற வன்னிய பெண்ணு ஒருபோதும் பறையர் என்று சொல்லப்படுகின்ற இளவரசன் கூட சேர்ந்து விடக்கூடாது, தாலி கட்டிய புருஷனாக இருந்தாலும் கூட சேர்ந்து விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் பாமகவுடைய பாலு வந்து களமாடினாரு, திவ்யா கூட வந்து கூட இருந்தாரு. அப்ப பறையர்களும் வன்னியர்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்று திட்டமிட்டு பிரித்த நபர்கள் யாரு? பாமக தானே, பாமக தானே. அப்ப நீங்க என்னடானா பறையரும் வன்னியரும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்று திட்டமிட்டு இங்க அரசியல் கட்டமைக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி நாடக அரசியல் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே நம்ம anbumani ramadoss நோக்கி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காரு. ஒன்றும் இல்லை, சில தினங்களுக்கு முன்பாக நம்ம ராமதாஸ் அவர்கள், மதிப்பிற்குரிய ராமதாஸ் அவர்கள், அவர் ஸ்டேஜில் என்ன பேசினாரு? நாமெல்லாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், ம் ம் நம்மளாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், புஜங்களை தூக்கி கொண்டு திரு திருவென விழித்து கொண்டு ம் அப்படி பார்க்கணுண்டாரு. சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே அப்படி தான் பார்க்கணும், திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பார்க்கணும். சரி, நீங்கள் சத்திரிய வம்சமாக இருந்து போங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது, உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், அதை நம்ம தலையிட போவது கிடையாது. ஆனால் திரு திருன்னு விழித்துக்கொண்டு யாருக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? யாருக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? எந்த சமுதாயத்துக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? இந்த தமிழ் சமுதாயத்தில் வந்து எல்லாரும் சமம் தான். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சத்திரிய வம்சம் கிளைம் பண்றீங்க, ஓகே, அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. சத்திரிய வம்சமாக கிளைம் பண்ணிக்கிட்டு நீங்கள் யாருக்கு எதிராக வந்து திரு திருன்னு விழிச்சுட்டு தெரிய சொல்றீங்க? அப்ப திட்டமிட்டு ஏதோ ஒரு சமுதாயத்துக்கு எதிராக நீ திரி அப்படின்ற மாதிரி பேசிய நபர் தான் நம்ம ராமதாஸ் அவர்கள். ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி அந்த மாதிரி பேசினார். அப்ப இந்த இடத்துல வந்து பறையர் மக்களும் vanniyar மக்களும் இணைந்து விடக்கூடாது என்று திட்டமிட்டு அரசியல் கட்டமைப்புகளை செய்து கொண்டிருக்கின்ற நபர்கள் யாரு? இந்த மாதிரிலாம் சமூக வலைத்தளவாசிகள் எல்லாமே நம்ம anbumani ramadoss நோக்கி சில பல கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஏங்க, ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி வந்து புஜங்களை தூக்கிக்கிட்டு திருத்துன்னு முழிச்சுக்கிட்டு இங்கிட்டுக்குன்னு பாருங்கடான்றாருன்னா யாருக்கு எதிராங்க பார்க்க சொல்றாரு அவரு? ஆ, யாருக்கு எதிராக பார்க்க சொல்றாரு? இந்த திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்தில் என்ன நடந்துச்சு? பாமகவுடைய பாலு என்ன சொன்னாரு? அங்கே பாவம் அந்த மக்கள்லாம், vanniyar சமுதாய மக்கள்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்துச்சு. பாமகவுடைய பாலு முன்னாடி அப்படியே அவங்க எல்லாருமே குத்த வச்சு உட்காந்துருக்காங்க. பார்த்தா ரொம்ப பாவம், ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவங்கள போய் நம்ம பாமக பாலு சொல்கிறாரு, என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நம்ம ஐயா தான் பெரிய ஐயா தான் அனுப்பிச்சி விட்டுருக்காரு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, கலவரத்தை கூட மேற்கொள்ளுங்கன்ற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாரு. என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு நான் எல்லா அனைத்து வழக்குகளையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பாமகவுடைய பாலு வந்து பாவம் ஏழ்மை நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற வன்னிய சமுதாய மக்களை பார்த்து அந்த மாதிரி சொல்கிறாரு. பாமகவுடைய பாமக பாலுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு ஏதோ ஒரு சில இளைஞர்கள் வெறி பிடிச்சு போய் ஏதாச்சும் கலவரத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அந்த அந்த கலவரத்தை மேற்கொண்ட இளைஞர்களுடைய இளைஞர்களை வந்து பெயில் எடுக்கிற வேலைலாம் அவர் பார்த்துக்கிடுவார், ரைட்டு. அவங்களுடைய குடும்பத்தை யார் பார்த்துக்கிடுவா? அந்த இளைஞனை நம்பி குடும்பம்னு இருக்கும் இல்லையா, தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க. அக்கா தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்கும், சீர்சானத்தை செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். இந்த மாதிரி பல கடமைகள் அந்த இளைஞனுக்கு இருக்கும். அந்த இளைஞனுடைய கடமைகள் எல்லாத்தையுமே பாமகவுடைய பாலு செஞ்சிருவாரா? சரி, ஒரு இளைஞன் வந்து ஏதாச்சும் சேட்டை பண்ணி உள்ளே போயிடான், ரைட்டு, அவனுக்கு நீங்கள் அந்த குடும்பத்துக்கு பார்த்துக்கிறீங்க. உங்களுடைய பேச்சை கட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தை சார்ந்த நிறையா இளைஞர்கள், நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலவரத்தை மேற்கொண்டு உள்ளே போயிட்டாங்க அப்படின்னா பாமக பாலு நூறு குடும்பத்துக்குமே பார்த்துக்கிடுவாங்களா? அப்போ நீங்கள் என்ன விதைக்கிறீங்க, என்ன விதைக்கிறீங்க? ஆ இந்த இதில் வந்து நீங்கள் பறையர் மக்களும் vanniyar மக்களும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சமூக கட்டமைப்புகள் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றதா? திட்டமிட்டு உருவாக்குறதே நீங்கள் தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரசியல் லாபத்துக்காக, அது vikravandi தேர்தலை மையப்படுத்தி அந்த அரசியல் லாபத்துக்காக அந்த மாதிரி கருத்து உருவாக்கங்கள்லாம் பண்ணுறீங்க. உள்ளபடியே உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து நீங்கள் வீர வணக்கம் செலுத்துவதாக இருந்தால் தாராளமாக வந்து அது உயிர் தான், தாராளமாக வீர வணக்கம் செலுத்துங்க. ஆனால் இதுலேயும் வந்து ஒரு இக்கனா அரசியலை வச்சு பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு சீப்பான பாலிடிக்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மக்கள் பார்த்துக்கிறா, மக்களுக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு தெரியும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது உங்களுக்கு இடஒதுக்கீடு ஓபிசி சமுதாய மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு எப்படி வந்துச்சு? மண்டல் கமிஷன் பரிந்துரையின் மூலமாக வந்துச்சு. மண்டல் ஊர் ஊராக போகிறாரு, இந்த ஓபிசி சமுதாய மக்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கணக்கெடுக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த மக்களுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தா இவங்களும் மேலே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி மண்டல் கமிஷன் என்ன பண்ணுறாங்க, பரிந்துரையை மேற்கொள்கிறாங்க. இதை அமல்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா முழுமைக்கும் ரத யாத்திரைன்ற பேரில் ரத்த யாத்திரை போன கட்சி, போகிற இடங்கள் எல்லாத்தையுமே கலவரத்தை மேற்கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. யாருக்கு? ஓபிசி மக்களுக்கு, இன்னும் சம் தமிழில் சொல்கிறாருந்தா வன்னிய சமுதாய வன்னிய சமுதாய மக்களுக்கு, நாடா சமுதாய மக்களுக்கு, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு, கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு, இவங்க யாருக்குமே இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சமூகத்தில் மேலே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய இடஒதுக்கீடை வந்து தடை செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்தியா முழுமைக்கும் ரத யாத்திரை போனாங்க. ரத்த யாத்திரை போகிற இடங்கள் எல்லாமே கலவரம். யாருக்காக? அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அந்த கட்சியை தான் நீங்கள் வந்து இப்போ ஆதரிச்சு நிற்கிறீங்க. ம் இதெல்லாம் தப்பாக தெரியலையா? சரி, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த மாதிரி மண்டல் கமிஷன் வந்து அமல்படுத்துகிறப்ப, மண்டல் கமிஷன் பரிந்துரை அமல்படுத்துகிறப்ப தலித் தலைவர்கள் என்று அறியப்பட்டு கொண்டிருக்கின்ற மாயாவதி அவர்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு எதிர்க்கலை, ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து இந்த இடஒதுக்கீடு எதிர்க்கல, அத்வாலே அவர்கள் இந்த இடஒதுக்கீடு எதிர்க்கல, ஏன் நம்ம தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு எதிர்க்கல. மாறாமல் கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. எந்த ஒரு தலித் இயக்கத்தை சார்ந்த நபர்களுமே இதை எதிர்க்கவே இல்லை. ஆனால் எதிர்த்தது யாரு? பாஜக.
அப்போ உங்களுடைய தலையா எதிரி யாராக இருக்கணும்? பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கணும், ஆர்எஸ்எஸ் தான் இருக்கணும். ஆனால் அதை விடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்பையும் கூட சோசியல் இன்ஜினியரிங் தான் பண்ணீங்க. தமிழ்நாட்டில் வந்து வன்னிய சமுதாய பெண்கள் எல்லாத்தையுமே பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள், தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே நாடக காதல் பண்ணி இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஐடியாலஜி தானே விதைச்சிங்க. மாறாக அந்த மக்களுக்கு அரசியல் கற்பிச்சிங்களா? அதனால் வந்து போகிற போக்கில் அடிச்சு விடாங்க. எல்லாருமே வந்து அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் சொன்னேன், நான் சொல்லலை, சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம anbumani ramadoss அவர்களுக்கு பதிலடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, நான் மறுபடியும் சொல்கிறேன், உள்ளபடியே ஆம்ஸ்ட்ராங்களுடைய இறப்பு என்பது வேதனைக்குரிய ஒன்று தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவருக்கு வீண வீர வணக்கம் செலுத்துவதாக இருந்தால் அவருக்கு நீங்கள் தாராளமாக வீர வணக்கம் செலுத்துங்க. அவருடைய நல்ல பண்புகளை நீங்கள் சொல்லுங்கள். அம்பேத்கருடைய கொள்கைகளை தூக்கி பிடிச்சாரு அப்படின்னு சொல்லுங்கள். அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரோ அதை சொல்லி அதெல்லாம் ஃபாலோ பண்ணார் இவர் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி சொல்லி வீரவணக்கம் செலுத்துங்க. மாறாக பறையர் மக்களையும் வன்னிய மக்களையும் திட்டமிட்டு ஒரு சில நபர்கள் எல்லாமே பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவது என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே தெரியும். ஸோ உங்களுடைய நாடக அரசியல் என்பது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகாது என்பதை கூறிக்கொண்டு, இவ்வளோ சீப்பான பாலிடிக்ஸ் வேணாம் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ய புரட்சி அந்த வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.